அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லுகிறான், இதா நூதிய லிஸ்ஸலா மீ உம்மில் ஜும்மா, ஜும்மா தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் ஃபஸ்அு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்கு நீங்கள் விரையுங்கள், வதருல் பைஆ, வியாபாரத்தை விட்டுருங்கிறாங்க. அப்ப ஜும்மா தினத்தில் ஜும்மா நடைபெறும் பொழுது அந்த தினமே கிடையாது, அதுக்கு முன்னாடி வியாபாரம் செய்ய அனுமதி, பின்னாடி வியாபாரம் செய்ய அல்லது ஆர்வம் ஊட்டுறான். நீங்கள் தொழுது முடித்து விட்டால் ஃபைதா குதியத்தி ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வபுத்தகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுவதற்காக நீங்கள் பூமியில் அலைந்து திரியுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப ஜும்மாவுடைய நேரம் பர்டிகுலரா பாங்குல இருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும், தொழுகைக்காக சலாம் கொடுக்குற அது அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ அந்த நேரத்தில் எந்த வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. இப்ப என்ன கேட்கிறாங்க, பெண்களாகிய எங்களுக்கு ஜும்மா இல்லை, நாங்களாக விரும்பி தொழுதாலே உண்டே தவிர இல்லைன்னா எங்களுக்கு ஜும்மா ஜும்மா இல்லைன்னா லுகர், இப்ப நாங்கள் வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு பெண் தனது பொருளாதாரத்தை உற்பத்தி செய்து கொள்வதற்காக ஒரு வியாபாரம் செய்யறாங்க, அந்த கணவனுக்கும் இவங்களுக்கு சம்பந்த வியாபாரத்துக்கு சம்பந்தம் இல்லை என்றால் அதை செய்வதை மார்க்கம் தடுக்கல. ஏனென்றால் ஜும்மா தொழுகை கட்டாயம் என்பதும் ஆண்களுக்குத்தான், வியாபாரத்தை விட வேண்டும் என்பது கட்டாயம் என்பதும் ஆண்களுக்குத்தான், பெண்களுக்கு மார்க்கம் சொல்லலை. அப்ப பெண்களாகிய நீங்கள் வந்து என்னன்னா ஜும்மா தொழுவதை விரும்பினால் செய்யுங்கள், இல்லைன்னா செய்ய வேண்டாம். உங்களுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதில் கணவனுடைய தலையீடு இல்லை என்றால் தாராளமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு காரியம் கிடையாது.
الله أكبر الله أكبر.